ஜான் சீனா 1977ல யுஎஸ்ஏல ஜான் பெலிக்ஸ் ஆந்தனி சீனா பிறக்கிறாரு. இவரோட அப்பா ரெஸ்லிங் ரிங்ல நேம் அனௌன்ஸ் பண்ற ஜாப்ல இருந்ததுனாலயே இவர் சின்ன வயசுல நிறையவே ரெஸ்லிங் மேட்ச் பார்த்திருக்காரு. ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போது ஒரு ஃபுட்பால் பிளேயராகவும் இருந்திருக்காரு. காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய பாடி பில்டர் ஆகணுங்கிற ஒரு லட்சியத்தோடயே கலிபோர்னியாவை நோக்கி போறாரு. அங்க ஒரு ஜிம்ல டாய்லெட் கழுவுற வேலை பார்த்து அதுல வர்ற சம்பளத்துல தான் புரோட்டீன் பவுடர், ஜிம் பீஸ்னு எல்லாமே கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய நாள் தூங்க இடம் இல்லாம தன்னோட கார்லயே தூங்கி இருக்கிறதாவும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் பயங்கரமா ஒர்க் அவுட் பண்ணி பல பாடி பில்டிங் காம்படிஷன்ல கலந்துகிட்டு தொடர் தோல்வி அடைகிறாரு. இந்த டைம்ல தான் அவர் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நபர், இவ்வளவு பயங்கரமா மசில்ஸ் வச்சிருக்கீங்க, நீங்க ஏன் ரெஸ்லிங்ல ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ஒருத்தர் சொல்றாரு. அது வரைக்குமே டிவி ஷோல என்டர்டைன்மெண்டா பார்த்துட்டு இருந்த ரெஸ்லிங்க நாமளும் ஒரு முறை ட்ரை பண்ணலான்னு பல லோக்கல் மேட்ச்ல ஃபைட் பண்றாரு. அது மட்டும் இல்லாம WWE கீழ ஒரு வருஷம் ட்ரைனிங் எடுத்து அபிஷியல் ஃபர்ஸ்ட் மேட்சா குட்டாங்கல் கூட சண்டை போடுறாரு. மக்கள் எல்லாருமே யாரா இவன் ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே குட்டாங்கல் எடுத்து கொஞ்சம் கூட பயம் இல்லாம நிக்கிறான்னு வியந்து பாக்குறாங்க. என்னதான் அவர் மேட்ச்ல தோத்திருந்தாலுமே மக்களுக்கு ஜான்சினாவை பிடிச்சு போயிருது. அதுக்கப்புறம் தொடர்ந்து தொடர்ந்து நிறைய மேட்ச்ல கலந்துக்கிறாரு. அவரோட பினிஷிங் மூவ், ரன்னிங் கமெண்ட்ரிக்கெல்லாம் தனி ஃபேன் பேஸே உருவாக ஆரம்பிச்சாங்க. ஜிம் பீஸ் கூட கட்ட முடியாம இருந்த இந்த ஒரு மனுஷன் தான் இப்போ அதிகபட்சமான வேர்ல்டு சாம்பியன்ஷிப் டைட்டிலே இருக்குது. இப்படிப்பட்ட லெஜெண்ட் இப்போ அபிஷியலா ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிருக்காரு. நம்மளோட சைல்ட்ஹுட்ல இருந்து இப்போ வரைக்கும் சூப்பர் ஹீரோவா இருக்கிற ஜான் சீனாவை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காம ரெட் கலர் காட்ட கமெண்ட்ல பண்ணிவிட்டு போங்க.